ஆளுநருக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு முகம் டிவியில தெரியலனாலே அவருக்கு மன கஷ்டமாயிருங்க. அதான் சிக்கல். அவர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு அரசியல்வாதி மாதிரி. என்ன மூணு நாளா மக்கள் மறந்துட்டாங்க போல இருக்க, சோசியல் மீடியால நம்மளை பத்தி டிபேட்டே வரல, டிஸ்கஷனே வரல அப்படின்னு யோசிப்பார் போல இருக்கு. அதனால அவர் ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருக்காரு. இதுதான் டிவியில வருது, அப்புறம் எதுக்கு அதை தனியா நீங்க எல்இடி ஸ்கிரீன் வச்சு கோயிலுக்குள்ள ஏன் ஒளிபரப்பணும்? அப்போ நீங்க அரசியலையும் மதத்தையும் ஒன்னா கலக்குறீங்க. அப்ப நாளைக்கு மசூதி திறப்பு விழாவை நீங்க ஒளிபரப்புவீங்களா? இதே மாதிரி ஷோவே எழுதினார், ராமரால் வந்து வீழ்த்தப்பட போகிறது திமுகன்னு எழுதினாரு. கடைசியில வந்து நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சாங்க. தமிழ்நாடு வரலாற்றிலேயே வந்து அதிகபட்ச சீட்டு அதுதான். ராமர் எங்க வீழ்த்தினாரு திமுகவை? நிர்மலா சீதாராமனுக்கு இந்த வரலாறு தெரியுமா? இல்ல அண்ணாமலைக்கோ இல்ல வானதிக்கோ யாருக்காவது இந்த பழைய வரலாறுகள் ஏதாவது தெரியுமா? கீமாயன வரலாறு. இவங்க எப்படி அதை பாக்குறாங்க? பக்தி, ராமர், இந்து மதம், இதை ஒன்னா சேர்த்து ஒரு மிக்சர் போட்டா தமிழ்நாடு அரசு முதலமைச்சரா வந்து நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்துடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. பல முயற்சிகள் இதுக்கு முன்பு நடந்த முயற்சிகள் எல்லாம் வீணாக முடிந்தது, விழலுக்கரைத்த நீரானதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த முயற்சியை அவங்க தொடர்ந்து கொண்டே தான் இருப்பார்கள். கூட இந்த வரிசையில நம்ம ஆளுநரும் சேர்ந்திருக்காரு. அபிராமதாஸ் பேரே மறந்தாச்சுங்க. அவர் உள்ள சிலையை வச்சுட்டு ராமர் தானே வந்துட்டாருன்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து டிஸ்பியூட் இருக்கு. இப்படி வந்து இதுல பலரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். விஸ்வ இந்து பரிஷத்து, அத்வானிஜி, உமா பாரதி, அவங்க எங்க சரித்திரம் மறந்து விட்டதா அவர்களையெல்லாம்? மோடி மட்டும்தான் வந்து இது பண்ணாரா? என்னை கேட்டா மோடி எதுவுமே பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேங்க. சரி, தமிழ்நாடு மட்டும் இதை கிரிட்டிசைஸ் பண்ணலங்க. மம்தா பானர்ஜி நேற்று அவங்க காளி கோயிலுக்கு ஊர்வலம் போறாங்க. ராமரை சொன்னீங்களே, சீதையை ஏன் சொல்லலைன்னு கேட்காங்க அவங்க. பெண்களை புறக்கணிக்கிறீர்கள், நாங்கெல்லாம் காளி பக்தர்கள், எங்களுக்கு ராமருக்கு ராமருக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு அவங்க ஒரே அடியா ஓங்கி அடிக்கிறாங்க. ஜார்க்கண்டு அது அவங்க வந்து பிர்சா முண்டா வழி வந்தவர்கள், நாங்க நாங்கெல்லாம் ராவணனை தாங்க கும்பிடுறோம், ராமனையே கும்பிடலன்னு அவங்க ஓங்கி அடிக்கிறாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்தியா முழுவதும் ஒரே குரல்ல எதிரொலிக்கல.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், இப்ப ஆளுநர் ஆட்சி நிர்மலா சீதாராமன் அவர்களோ பக்தர்கள் சொன்னாங்கன்னு ஏதோ சில விஷயங்களை கோட் பண்றாங்க. ஆளுநர் நான் என் கண்ணுக்கு அந்த பயம் அப்படியே தெரிஞ்சுது, குறிப்பா அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கண்ணுல மிக மோசமான ஒரு அச்சத்தை என்னால உணர முடிஞ்சுது அப்படின்னு அவர் ஏதோ ஒரு அத்வைத நிலையை நோக்கி ஒரு நிலைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. முழுக்க முழுக்க ஒரு ஆளுநர் அந்த பதவிக்குரிய கண்ணியத்தை தாண்டி ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் லெவலுக்கு போனதை நம்ம எப்படி சார் பாக்குறது?
ஆளுநர் எப்பவுமே பதவிக்குரிய கண்ணியத்தை நம்ம RN Ravi கடைபிடித்ததே கிடையாதுல்ல. ஒரு எட்டாயிரம் தடவையோ ஒன்பதாயிரம் தடவையோ இதை பத்தி பேசியிருப்போம்னு நம்ம நினைக்கிறேன். என்னைக்கு அவர் அந்த கண்ணியத்தை கடைபிடித்தார்? அவர் ஒரு ஜென் மாதிரி, அவர் அவர் நினைச்சதெல்லாம் எதுனாலும் பேசலான்னு ஒரு உரிமை வச்சிருக்கிறாரு.
அவர் எப்படி அந்த அர்ச்சகர் முகத்துல மரண பீதி தெரிஞ்சதை அவர் பார்த்தாருன்னு தெரியல. உளவியல் நிபுணர்கள் கூட தோத்து போயிடுவாங்க முகத்தை பார்த்த உடனே சொல்றதா இருந்தா. இருக்கிறதுலே கஷ்டம் தமிழ்நாடு வாக்காளர்களை கணிக்கிறதான்னு பிரணாய் ராயே சொல்லியிருக்காரு. முகத்துல ஒண்ணு காட்டுவான், ஓட்டு சீட்ல வேற ஒண்ணு காட்டுவாயா. பிரணாய் ராய் வந்து இந்தியாவோட தேர்தல் கணிப்பாளர்களின் தந்தை. அவரே சொன்னது வந்து இருக்கிறதுலே கஷ்டம் வந்து தமிழ்நாடு வாக்காளர்களோட எண்ண ஓட்டத்தை கணிக்கிறது தான் அப்படின்னு. அப்படியான கஷ்டமான தமிழ்நாடு வாக்காளர்கள்ல ஒரு பகுதி வந்து அந்த கோயில் அர்ச்சகர்கள். அந்த அர்ச்சகர்கள் முகத்துல தெரிகிற மரண பீதியை நம்ம ஆளுநர் கணிச்சிருக்கிறாரு. அதை கணித்து அவர் என்ன கேட்டா வந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு வரவிருக்கிற லோக்சபா தேர்தலில் ஒரு ஏதாவது ஒரு தொகுதியில போட்டி போட்டு, அவருக்கு வசதியான ஒரு தொகுதியில போட்டி போட்டு அவர் வெற்றி பெற்று காட்டினால் அது நம்ம ஏத்துக்கலாம். மக்களின் மனதை அவர் கணிப்பதில் கை தேர்ந்தவர்னு ஏத்துக்கலாம். மற்றபடி கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் கொடுக்குற சௌகரியங்களை அனுபவிக்கிறாரு. அவர் என்ன அதுக்கு என்ன தனியா படிச்சுட்டு பரீட்சை எழுதிட்டு வந்தாரா? ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ரிட்டையர்டு, அவருக்கு மேலிடத்துல செல்வாக்கு தொடர்பு, அதுல வந்து தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு அவருக்கு கவர்னர் போஸ்டிங். இதை தாண்டி அவர் என்ன எமினன்ஸ் இருக்கு சொல்லுங்க? எதுவுமே இல்லைங்கிறதான் உண்மை. நம்ம செலவுல தான் எல்லா செலவும் பண்றாரு. கூடவே வந்து அவர் படைப்பட்டாளத்தையும் கூட்டு போறாரு, ஃபேமிலியும் கூட்டு போறாரு. எல்லாத்துக்கும் ஸ்பெண்ட் பண்றது யாருன்னா தமிழ்நாட்டு மக்கள். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே தான் எல்லாமே பேசுவாரு. இந்த இப்ப வரப்போகுது கவர்னர் உரை, அதுல அடுத்த கட்ட சர்ச்சைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆளுநருக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு முகம் டிவியில தெரியலன்னாலே அவருக்கு மன கஷ்டமாயிருங்க. அதான் சிக்கல். அவர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு அரசியல்வாதி மாதிரி. என்ன மூணு நாளா மக்கள் மறந்துட்டாங்க போல இருக்க, டிவில எல்லாம் எதுவுமே வரல, சோசியல் மீடியால நம்மளை பத்தி டிபேட்டே வரல, டிஸ்கஷனே வரல அப்படின்னு யோசிப்பார் போல இருக்கு. அதனால அவர் ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருக்காரு. நல்லா இப்ப அடுத்தாப்புல இந்த ஒரு வாரத்துல இது வந்த உடனே இதெல்லாம் விட்டுருவாரு, ஏதாவது வெளிநடப்பு செய்வாரு, இல்ல அவரே கூட அவர் உரையை புறக்கணிப்பார் தமிழ்நாடு சட்டமன்றத்துல. அடுத்த கட்டமாக அதை நம்ம பார்க்கலாம். கவர்னர் உரையில அவர் இந்த வாட்டி எதெல்லாம் விடுத்துட்டு பேச போறாருன்னு நமக்கு தெரியல. கடைசியில நன்றி வணக்கம் அதை மட்டும் தான் வச்சிருப்பாரா என்னமோ அதுவும் தெரியல. ஸோ ஆளுநர் அனுப்பப்பட்டதின் நோக்கத்தை அவர் செவ்வனே நிறைவேற்றி வருகிறார். இப்படி வேணா நம்ம வச்சுக்கலாம்.
His masters வாய்ஸாக அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. சார், இப்ப தமிழ்நாடு அரசு இந்த தடை விதிக்கப்பட்டது, அதாவது ஆன்லைன் ஆன்லைன்ல ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை, கும்பாபிஷேகம் கூட கிடையாது, பிரதிஷ்டையை பார்ப்பதற்கு தடைனா முதல்ல ஐபி மினிஸ்ட்ரி நம்மகிட்ட கிடையாதுங்கிறது தனி. பட் அப்படி ஊடகம் அதை வெளியிட்டு தினமலரின் மீது ஒரு நடவடிக்கை அரசு எடுப்போம்னு சொல்லியிருந்தாலும் கூட அதை அடுத்த கட்டமா எடுத்து ப்ரொபகேண்டா பண்ண பாஜகவின் மீது, நிதி அமைச்சரின் மீது என்ன மாதிரியான விஷயங்கள் அக்கௌண்டபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பட் அதை பண்ற மாதிரியே தெரியலீங்களே.
பொதுவாக கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல வந்து அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸிங் கஷ்டங்க. மத்திய நிதியமைச்சர் மேல நம்ம என்ன வழக்கு தொடர முடியும்? அதனாலதான் அவங்களும் அதை பயன்படுத்திட்டு எது வேணாலும் பேசுறாங்க. சரி, எந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டரையும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. கேபிள் டிவி இன்னைக்கு வந்து அது ஒரு காங்க்ளமரேட்டா இருக்கு, அதாவது ஒரு ஒரு பெரிய பெரிய நிறுவனமா இருக்கு. அது நேரடியா மத்திய அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டது. நேற்று இதெல்லாமே பொய்ன்னு பாக்குற ஜனங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லா வீட்டு டிவிலையும் அது ஓடிட்டு இருக்கு.
நீங்க சின்ன கிராமத்துல கேபிள் டிவி இருக்குங்க, பெரிய ஊர்களில் வந்து டிஷ் இருக்கு. எதை நீங்க கட்டுப்படுத்த முடியும்? டிஷ்ல வரதை கட்டுப்படுத்த முடியுமா? இன்னும் சொல்ல போனால் தூர்தர்ஷன் மட்டும்தான் வந்து ஒளிபரப்பே செஞ்சுது. அவங்க நாற்பது கேமரா வச்சு ஃபோர் கேல பண்ணாங்க. செகண்ட் டைம் இது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜி டுவெண்ட்டிக்கு பண்ணது. செகண்ட் டைம் வந்து ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட, நீங்க சொன்ன மாதிரி பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையை திறந்து வைத்த, பிராண பிரதிஷ்டை செய்து வைத்ததை ஒளிபரப்பினார்கள். எல்லாரும் அந்த ஃபீடை தான் வாங்கினாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா டிவி கம்பெனியும் அந்த ஃபீடை வாங்கி அவங்கவுங்க அந்தந்த மொழிகளில் வந்து அது லோக்கலாக யாரையாவது வச்சு பேச வச்சு அதை வந்து ஒளிபரப்புறாங்க. இதுல தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது? தமிழ்நாடு அரசு இல்லை, ஃபார் that matter எந்த மாநில அரசும் எதுவும் செய்ய முடியாது. ஆனா என் கேள்வியே என்னன்னா, இதுதான் டிவியில வருது, அப்புறம் எதுக்கு அதை தனியா நீங்க எல்இடி ஸ்கிரீன் வச்சு கோயிலுக்குள்ள ஏன் ஒளிபரப்பணும்? அதுக்கு எதுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சரை அனுப்பி கோயில்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து அப்படின்னா அது அரசியல் வந்துருது இல்ல? சரி, அப்படி ஒளிபரப்புன்னு நீங்க விரும்புனீங்கன்னா ஒரு பெரிய அரங்கத்தை வாடகைக்கு எடுத்து ஒரு ஐயாயிரம் பேர் உட்கார்ற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி அதுல ஒளிபரப்ப வேண்டியதானே? எதுக்கு நீங்க வந்து ஒரு கோவிலை செலக்ட் பண்றீங்க? அப்போ நீங்க அரசியலையும் மதத்தையும் ஒன்னா கலக்குறீங்க. அப்ப நாளைக்கு மசூதி திறப்பு விழாவை நீங்க ஒளிபரப்புவீங்களா? இதே மாதிரி அயோத்தியில தான் ரெண்டும் இருக்குல்லங்க, ராமர் கோயிலும் இருக்கு, மசூதியும் இருக்கு. ராமர் கோயில் கட்டி முடிக்காமலே நீங்க திறந்துட்டீங்க. மசூதி பாவம் அவங்க கட்டி முடிச்ச பிறகு திறக்கலான்னு வெயிட் பண்றாங்க. சரி, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புன்னா ரெண்டாயிரத்தி பத்துல தான் ஹைகோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு. அப்போ வந்து யாரு ஆட்சியில இருந்தா? அப்ப மன்மோகன் சிங் ஆட்சியில. மன்மோகன் சிங் ஆட்சியிலே ஹைகோர்ட் வந்து அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல வந்து ராமருக்கு பங்கு இருக்கு, குழந்தை ராமர் வந்து ஜூரிஸ்டிக் பெர்சன், அந்த வார்த்தையே இருக்கு அதுல ஹைகோர்ட் தீர்ப்புல. அதெல்லாம் படிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பத்து தீர்ப்பை. ராமர் குழந்தை ராமர் பேரால வழக்கு தொடர முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கு ஹைகோர்ட் தான் தீர்ப்பு கொடுத்தது. கடைசி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல நின்றுச்சு. என்னன்னா, baby Ram is juristic person, சட்டப்படி வழக்கு தொடர்வதற்கு உரிமை படைத்தவர் குழந்தை ராமர். குழந்தை ராமர் குழந்தையாக இருப்பதால் எப்போதுமே குழந்தை. அதனாலதான் பாலராமர் சிலையை அங்க நம்ம வைக்கிறோம். அப்போ அந்த மைனர் சூட்ல வந்து அந்த நிலத்துக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அது போக இன்னும் ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்கு. எனவே மூணாக பிரிக்கலாம்னு ஹைகோர்ட் சொல்லுச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகும்போது மூணா பிரிக்க வேண்டாம், ரெண்டா பிரிங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நடந்தது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்தப்ப மோடி ஆட்சி, ஹைகோர்ட் தீர்ப்பு வந்தப்ப ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த யூபிஏ டூ. அப்ப இதுல மோடி மட்டும் எப்படி கிரெடிட் எடுத்துக்க முடியும்னு தான் எனக்கு புரியல. சரி, ஒரிஜினலா எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உள்ள சிலையை வச்சது அபிராமதாஸ் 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 வைஷ்ணவ துறை. அபிராமதாஸ் பேரே மறந்தாச்சுங்க. அவர் உள்ள சிலையை வச்சுட்டு ராமர் தானே வந்துட்டாருன்னு சொன்னாரு நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாசம். அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து டிஸ்பியூட் இருக்கு.
டிஸ்பியூட்டை வந்து ராமஜென்ம பூமிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தது யோகி ஆதித்யநாத்தோட தாத்தா திக்விஜய்நாத், கோரக்பூர் மடத்தோட மடத்தோட மடாதிபதிகள் மாதிரியான ஒரு பொசிஷன்ல இருக்கிறவர். அவர் அறுபத்தி ஏழு எம்பி வேற. அப்புறம் கோரக்பூர் மடத்தோட இவருக்கும் முந்தின யோகிக்கும் முந்தின அவரோட ஆன்மீக குருனே அவர் சொல்றாரு அவர். அப்புறம் யோகி. இப்படி வந்து இதுல பலரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். விஸ்வ இந்து பரிஷத்து, அத்வானிஜி அத்வானிஜி வந்து ராம ஜென்ம பூமிக்கான ரத யாத்திரை நடத்தினாரு. அவர் எங்க நேத்து? உமா பாரதி அவங்க எங்க? சரித்திரம் மறந்து விட்டதா அவர்களையெல்லாம்? மோடி மட்டும்தான் வந்து இது பண்ணாரா? என்னை கேட்டா மோடி எதுவுமே பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ராம ஜென்ம பூமிக்காக ஏராளமான பேர் உயிர் தியாகம் செய்தார்கள், அவர்கள் நம்பிக்கை. பெரிய அளவுக்கு அரசியல் போராட்டமாக முன்னெடுத்தவர்கள் எல்லாமே வந்து இவர்களுக்கு முந்தியவர்கள். ராகு ராஜீவ்காந்தி காலத்துல பூட்டை திறந்து விட்டது அருண் நேரு, காங்கிரஸ் கட்சி, எண்பத்தி நாலு. எண்பத்தி ஒன்பது செங்கல் பூஜைக்கு அனுமதி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி, ராஜீவ்காந்தியோட தேர்தல் காலகட்டம். அதுக்கு பிறகு வந்து அத்வானி அவர்களின் ரத யாத்திரை. அப்புறம் தொண்ணூத்தி மூணு இந்த சர்ச்சைக்குரிய நிலத்தை கையகப்படுத்தியது மத்திய அரசு. அது வந்து நரசிம்மராவ் ஆட்சி காலம். இல்லைன்னா அந்த நிலம் இன்னைக்கு மத்திய அரசுக்கு சொந்தமா இருக்காது. அந்த நிலத்தை தான் கடைசியில ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் பிரிச்சு கொடுத்தது. ஆக இதுல பலரின் பங்கு இருக்கிறது. ஒரு சாதாரண பாலங்க வேலை ஆரம்பிக்கிறோம், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எடப்பாடி பழனிசாமி காலத்துல வேலை ஆரம்பிச்சது. அப்படியே எத்தனையோ வருஷங்களாகி கடைசியில வந்து இப்போ திமுக ஆட்சி காலத்துல திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு விஷயம் தானே தவிர இதுல வேற தனிப்பட்ட முறையில மோடி அவர்கள் பெருமிதப்பட்டுக் கொள்வதற்கு எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. பெருமிதப்பட்டுக் கொண்டது மட்டுமல்ல, ராமனின் சூரிய வம்சம் எனக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. ஒரு கோடி வீடுகளுக்கு சூரிய சக்தி சோலார் இது பவர் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய போகிறேன். ஒரு கோடி பேருக்கு, ஒரு கோடி இல்லங்களுக்கு. அது எப்போ இப்போ ஆட்சியே முடிய போதா, இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு. இப்ப எப்படி இந்த இடைக்கால பட்ஜெட் இது வெறும் ஓட்டான கோட்டு தானே, இதுல எப்படி நீங்க ஒரு கோடி இல்லங்களுக்கு சூரிய ஒளி தகடு கொடுப்பீங்க? அதுக்கான ஃபண்டிங் எங்க இருக்கு? அது எப்படி ராமர் கோயில் திறப்புவிழால சூரிய வம்சத்தின் சார்பாக வந்து சூரிய ஒளி மின்சாரம்னு சொல்லலாம்? பிரைம் மினிஸ்டர் சூரியோதய் என்னமோ ஒரு பெரிய பேர் இருந்ததுங்க அதுக்கு. அது அவர் நேற்று சொல்றாரு அவர் டெல்லியில போய். அப்போ மனசுல தோன்றதெல்லாம் வந்து திட்டமாக அறிவிச்சுட்டு அப்போ என்ன ஃபைனான்ஸ் நோக்கி இது போகுது? இப்படி பல கேள்விகள். இது எல்லாமே அரசியல் மயமாக்கும் போது அரசியல் கிரிட்டிசிசம் வருது. சரி, தமிழ்நாடு மட்டும் இதை கிரிட்டிசைஸ் பண்ணலங்க. ஏன் மம்தா பானர்ஜி நேற்று அவங்க காளி கோயிலுக்கு ஊர்வலம் போறாங்க, ராமரை சொன்னீங்களே சீதையை ஏன் சொல்லலைன்னு கேட்காங்க அவங்க. பெண்களை புறக்கணிக்கிறீர்கள்.
பெண்களை புறக்கணிக்கிறீர்கள், ராமரை சொல்லி ப பெருமிதப்பட்ட நீங்கள் சீதையை பற்றி ஏன் பெருமிதப்படவில்லை? அவள் கற்பின் திலகம், நாங்கள்லாம் காளி பக்தர்கள், எங்களுக்கு ராமருக்கு ராமருக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு அவங்க ஒரே அடியா ஓங்கி அடிக்கிறாங்க. கர்நாடகால நாங்க ஆஞ்சநேயர் கோயில் திறக்கிறோம்னு அவரு முதலமைச்சர் வந்து தனியா அவர் ஒண்ணு கிளப்பிட்டாரு. ஜார்க்கண்டு அது அவங்க வந்து பிர்சா முண்டா வழி வந்தவர்கள், நாங்க நாங்கெல்லாம் ராவணனை தாங்க கும்பிடுறோம், ராமனையே கும்பிடலன்னு அவங்க ஓங்கி அடிக்கிறாங்க. அவங்க வந்து ஆதி திராவிடர்கள் மாதிரிங்க, அதாவது திராவிட இனத்தின் முன்னோடிகள். அவங்க வந்து ராவண வழிபாடு. ஒருவேளை ஜனாதிபதி முர்முவும் அப்படி இருப்பாங்களோன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவங்களும் அதே பகுதியிலிருந்து வர்றவங்க தான். அது ஏதோ அந்த மலைவாழ் மக்கள், அந்த பூர்வ குடிகள், அவர்களோட வனவாசிகளோட ஒரு இதுல இருக்கு, கலாச்சாரத்துல அது இருக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்தியா முழுவதும் ஒரே குரல்ல எதிரொலிக்கல. இந்தியாவில் ராமருக்கென்று தனியான ராம பக்தர்கள் இருக்கிறார்கள், நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. ராம் ராம்னு வட இந்தியாவில் நான் வேலை பார்க்கும்போது கிரீட்டிங் ராம் ராம்னு சொல்லுவாங்க, ஜெய் ராம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மை. ஆனால் இந்தியத்துக்கு இந்த புறம் இது ஒரு வேற மாதிரியான ஒரு பூமிங்க. வெறும் தமிழ்நாடு மட்டும் இந்து எதிர்ப்பு, ராமருக்கு எதிர்ப்பான அரசு இப்படி சொல்றது எல்லாமே ஒரு பைத்தியகாரத்தனமான அரசியல் தான்.
ஒரே ஒரு நிறைய கேள்வி மட்டும் நான் வைக்கணும்னு நினைக்கிறேங்க சார். அண்ணாமலை இன்னும் சில ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணிருக்கிறார். அதாவது ஹெச்ஆர்என்சி ஆட்கள் இதை வந்து மறுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சில ஆடியோக்களை ரிலீஸ் பண்றாரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுறதை என்டோர்ஸ் பண்ணாம இவரை ஒரு தனி ட்ராக் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அப்ப அங்க ஒரு முரண் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. ஒரே நாள்ல ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இப்படி ஒரு இடத்துல போகும்போது தமிழ்நாடு அரசை வந்து ஒரு அரசு ரீதியான நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஃபேக் நியூஸ் எடுத்துட்டு நீங்க இவ்வளவு தூரம் போவீங்க அப்படின்னா அரசு நிர்வாகம் ஸ்தம்பிச்சிடாது. அதாவது அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு பாக்குறீங்க சார்?
அரசு நிர்வாகம் ஸ்தம்பிக்குமாங்கிறதெல்லாம் எனக்கு சந்தேகம் தாங்க. ஏன்னா நேற்று நிகழ்ச்சி நேற்றோட சுப்ரீம் கோர்ட் ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துட்டு அதை முடிச்சிச்சு. இது மாதிரி அரசியல் பொதுவாக வந்துங்க, நீங்க நீதிமன்றங்களை நான் பிராக்டிஸ் பண்ணும்போதே பார்த்துருக்கிறேன், அவர் அரசியல் இது வரும்போது நீதிபதிகள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா கையாளுவாங்க. கோர்ட்ல அரசியல் வேண்டாங்கன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து ஒரு சமரசமாக முடித்து விடுவார்கள். இதுதான் வழக்கமா நடக்கிறது. இதுல வந்து பெரிய நெருக்கடியெல்லாம் நமக்கு எதுவும் வரப்போறதெல்லாம் கிடையாது. ஆனால் இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் பச்சையாக அரசியல் மயமாக்கப்படுகிறது. ராமரை அரசியல் மயமாக்குகிறார்கள் அப்படின்னா ராமரோட கான்செப்டுக்கே அது விரோதம். ராமரே வந்து அவரோட ராஜ்யத்திலேயே வந்து அவர் அரசியல் வந்து இப்படி இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒன்னா இருக்கணும், எல்லாரும் அமைதியா இருக்கணும் தான் அவரே சொல்றாரு. ராமராஜ்யமே அதானாங்க, எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழில் உலகு, இதுதான் கம்பனோட ராமராஜ்யம். இப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான். இப்ப எல்லாரும் எல்லாமே அடையிற மாதிரியான ஒரு ஸ்டெப்பை நோக்கி நம்ம போகணும். இன்ஸ்டன்ட் வந்து ஏன் வந்து இதை இவ்வளவு பெரிய மேட்டரா மாத்துறாங்கன்னு எனக்கு புரியல. மோடி அவர்கள் பத்து வருஷம் ஆட்சி, எவ்வளவு சாதனைகள் இருக்கும், அதை சொல்லி வந்து ஓட்டு கேட்டு போலாம். ராமர் பேரால மட்டுமே ஜெயிக்க முடியுமான்னா இப்பதான் ராஜஸ்தான் இடைத்தேர்தலில் அடி வாங்கினாங்க.
அவங்க பெரிய அளவுக்கான பிரச்சாரம் நடந்து ராஜஸ்தான் பொது தேர்தலில் வெற்றி பெற்று பொது தேர்தலில் விடுபட்ட இடைத்தேர்தலில் வந்து தோத்து போனாங்க. ஏன்? எதிர்கட்சிகளோட ஒற்றுமை, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா அதுதான். உத்தரப்பிரதேசத்துல யோகியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணியும் இடைத்தேர்தலில் தோற்று போச்சு பிஜேபி. ஏன்? எதிர்கட்சிகளோட ஒற்றுமை. இந்த இப்போ வந்து இவர் அஸ்ஸாம்ல வந்து ராகுல் காந்திய அந்த ஒரு நினைய இதுக்கு ஒரு முனிவரோட வழிபாட்டு இடத்துக்கு அனுமதிக்கலை. அங்க ஒன்றும் நிகழ்ச்சியே கிடையாதுங்க, ஒன்றும் லைவ் டெலிகாஸ்ட்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டதுக்கு இல்ல இல்ல ராமர் கோயில் பிரதிஷ்டை முடிஞ்சாதான் இங்க எந்த கோயிலுக்கும் நாங்க அனுமதிப்போம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது அஸ்ஸாம் மாநில அரசு. கடைசியில ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி நிறுத்திட்டாங்க. அவர் ஒரு ரெண்டு மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து இருந்துட்டு விடல, அப்புறம் போயிட்டாரு. அப்போ ராமர் கோயில் பிரதிஷ்டை முடிந்த பிறகுதான் கோயில்கள்லயே அனுமதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை ஒரு மாநில அரசு எடுக்குது. அது இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு ஒத்து பொருத்தமான விஷயமா? அப்ப அந்த அஸ்ஸாம்ல வந்து ராமர் வழிபாடுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அது ஏன் மாநில அரசு அப்படி எடுக்குது? அப்ப தமிழ்நாட்டுல ராமர் வழிபாடு எந்த அளவுக்கு இருக்கு, மாநில அரசு ஏன் வேற முடிவு எடுக்குது? இப்படியான பல கேள்விகள் வந்து எல்லாமே அரசியல்ங்கிற பதில்ல, ஒற்றை பதில்ல தான் போய் முடியுது. அது வந்து இந்த நாட்டுக்கு நல்லது இல்லைங்க. மதத்தையும் அரசியலையும் நீங்க மிக்ஸ் பண்ணீங்கன்னா அப்புறம் பிரிக்கவே முடியாத ஒரு பெரும்பள்ளத்துல போய் சிக்கிடுவோம். நேற்றைக்கு பாத்தீங்கன்னா மலையாள பட உலகத்துல பெரும்பாலான டாப் ஹீரோஸு, முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாம் அவங்க ஃபேஸ்புக் பேஜில், சோசியல் பேஜில் வந்து மீடியா பேஜில் ஒரு ஒரு பகிர்வு. என்ன பகிர்வு தெரியுமா? கான்ஸ்டியூஷனோட ஃபர்ஸ்ட் பேஜ். ஏன் தெரியுமா? அதுல வந்து நம்ம டெமோக்ராட்டிக் செக்குலர் ரிபப்ளிக்னு இருக்குல்ல, அதனால அதாவது அவங்க மறைமுகமா மதசார்பற்ற நாடு, அதை மறந்துடாதீங்கன்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஆன பதில் அதுதான் நான் நினைக்கிறேன்.
பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராமர் கோயிலை திறந்து வைத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியா முழுக்க இதை ஒரு விதமாக ஒரு வித உணர்வுகளோடு பார்த்தாலும் கூட தமிழ்நாடு அதிலிருந்து வேறு விதமாக பார்த்ததாகத்தான் நம்மால் உணர முடிகிறது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் பலவிதமான செய்திகள் எதற்கு அரசு பதில் சொல்றதுன்னு தெரியாத அளவிற்கு முழுக்க முழுக்க ராம விரோத அரசு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை ஆளுநர்ல தொடங்கி ஒன்றிய நிதியமைச்சர்ல இருந்து எல்லோரும் அதை கூர்மைப்படுத்தியதையும் பார்க்க முடிந்தது. நம்ம முதல்ல நிதியமைச்சர்ல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கிறேன். அவங்க தான் அதை பேசிய பிறகுதான் அது தேசிய பேசுபொருளாகவும் மாறியது. என்ன இன்டென்ஷனோட அவங்க பண்ணியிருக்காங்க சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் காலத்துல வந்து ஒரு நாடகங்க, அதுக்கு பேர் கீமாயணம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. எம் ஆர் ராதா நடிச்சது, அறுபதுகள். அப்போ திமுக ஐம்பத்தி ஏழு பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருந்தது. எம் ஆர் ராதா வந்து பெரியார் பக்தர், பெரிய மிகப்பெரிய பெரியார் ஆதரவாளர். அப்பவும் இங்க ராமர் வழிபாடு எல்லாம் இருக்கத்தான் செஞ்சது. கம்பராமாயணம் நீதிபதி மு மு இஸ்மாயில் அவர்கள் தான் வந்து கம்பராமாயணத்தோட மிகப்பெரிய சிறப்பு சொற்பொழிவாளர் மாதிரி, தலைமை நீதிபதி தமிழ்நாட்டுக்கு. கீமாயண நாடகத்துல வந்து ராவணன் தான் உயர்ந்தவன், ராமன் வந்து தாழ்ந்தவன். ஊர் ஊரா நடத்துவார், பெரிய எதிர்ப்பெல்லாம் வரும். அதை பத்தி எல்லாம் எம் ஆர் ராதா கவலைப்பட மாட்டாரு. நான் சிறு வயதுல பார்த்திருக்கிறேன் அந்த நாடகத்தை.
ஆனா அதுக்கு பிறகு திமுக வந்து ராம விரோதம் இதெல்லாமே சொன்னாங்க. அறுபத்தி ரெண்டுல வந்து ஐம்பது சீட்டு, அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாங்க. எழுபது எழுபத்தி ஒண்ணுல மீண்டும் இதே பிரச்சனை, ராமர் பிரச்சனை. திக வந்து ஒரு ஊர்வலம் நடத்துச்சு, மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் சேலத்துல. இப்ப இளைஞரணி மாநாடு நடந்தது அதே சேலம். அதுல வந்து ராமர் படம் அவமதிக்கப்பட்டது, இதுதான் பிரச்சனை. அந்த படங்களை வெளியிட்ட துக்ளக் பத்திரிகை பறிமுதல் செய்யப்பட்டது. காங்கிரஸ், பழைய காங்கிரஸ், காமராஜர் தலைமை, கூட ராஜாஜி, எதிரணி திமுக. திமுக கண்டிப்பாக ராமரால் வீழ்த்தப்படும் ஷோவே எழுதினார். ராமரால் வந்து வீழ்த்தப்பட போகிறது திமுகன்னு எழுதினாரு. கடைசியில் வந்து நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சாங்க. தமிழ்நாடு வரலாற்றிலேயே வந்து அதிகபட்ச சீட்டு அதுதான். சேலத்திலேயே ரெண்டு ராமர் ஜெயிச்சாங்க. ரெண்டு ராமருங்க, ஒரு ராமர் இல்ல. ஒரு ராமர் வந்து ராஜாராம், எனக்கு ரொம்ப இனிய நண்பர், முன்னாள் சபாநாயகர். இன்னொரு ராம் வந்து ஜானகிராம். சேலம் ஒன்று ரெண்டு ரெண்டு தொகுதியிலையும். ராமர் எங்க வீழ்த்தினாரு திமுகவை? நிர்மலா சீதாராமனுக்கு இந்த வரலாறு தெரியுமா? ஏன்னா அவங்க பக்கத்துல திருச்சிக்காரங்க தானே, இந்த வரலாறு தெரியுமா? இல்ல அண்ணாமலைக்கோ இல்ல வானதிக்கோ யாருக்காவது இந்த பழைய வரலாறுகள் ஏதாவது தெரியுமா? கீமாயண வரலாறு, அப்புறம் சேலத்துல ரெண்டு ராமர் ஜெயிச்ச வரலாறுலாம் தெரியுமான்னா தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த ராமர் சம்பந்தமான சர்ச்சைகளை அப்படி தொடர்ந்து லைவ்லயே வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தேர்தலுக்கு பயன்படும். இந்த இடத்துலதான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். ராமரை யாருமே எதிர்க்கல. அதை மத ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ராமரை வந்து ஒரு பிரிட்ஜா வச்சுக்கிறத நம்ம எதிர்க்கிறோம். சே சேது பாலம், ராமர் பாலம், அந்த சேது பிரிட்ஜு கட்டும்போது உடச்சே அந்த அது சேது சமுத்திர திட்டம் வரும்போது ரா கலைஞர் வந்து ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டார். அதை அடிக்கடி சொல்லுவாங்க அவங்க. சேதுவை மேடிருத்தி பாலம் அமைப்போம், சிங்கள தீவனுக்கு ஒரு பாலம் அமைப்போம், சேதுவை மேடிருத்தி வீதி சமைப்போம்னு பாரதி சொன்னானா அவன் வந்து ராமருக்கு எதிரானவனா? அப்போ சேதுவை வந்து உடைத்து அதுல வந்து வீதி, சேதுங்கிறது ராம் சேதுங்க, ராமர் பாலம், ஆடம்ஸ் பிரிட்ஜு, அரிச்சல் முனைக்கு போய் பிரதமர் வந்து பூஜையெல்லாம் பண்ணார் இல்லைங்களா, அங்கேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது கடல்ல. கடலுக்கடியில ஆயிரம் வருஷம் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ராமர் வந்து அங்க பாலம் கட்டினதாக ஐதீகம். அதுலதான் அந்த சேது சமுத்திர project, ship canal project supreme கோர்ட்டால இன்னைக்கு தடைப்பட்டு நிக்குது. ஆனா அந்த கனவை பாரதியும் கண்டிருக்கான்லன்ற. அப்ப பாரதி வந்து ஏதாவது பக்தியில குறைஞ்சவனா? பாரதியோட பராசக்தி பாடலுக்கு இணையான பக்தி உண்டா? தேசம் சுதந்திரம் அடைவதற்கு முன்பே வந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமேன்னு பாடினான். ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு. அப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாரதி ஆனந்த சுதந்திரம் அடைந்துட்டோம்னு சொல்லியிருந்தா, சொல்லும் போது அவன் காலத்துல என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த பாரதிக்கு என்னையா கிறுக்கு பிடிச்சிருச்சா? பிரிட்டிஷ்காரனை வீழ்த்தி சுதந்திரம் அடைய முடியுமா? அப்படித்தானே கேட்டிருப்பாங்க.
காலத்தை முன்பு சொல்லும் போது பல விஷயங்கள் அப்படி எடுபடுறது இல்லை. அப்போ இவங்க எப்படி அதை பார்க்குறாங்க? பக்தி, ராமர், இந்து மதம், இதை ஒன்னா சேர்த்து ஒரு மிக்சர் போட்டா தமிழ்நாடு அரசு முதலமைச்சரா வந்து நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்துடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. பல முயற்சிகள் இதுக்கு முன்பு நடந்த முயற்சிகள் எல்லாம் வீணாக முடிந்தது, விழலுக்கரைத்த நீரானதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த முயற்சியை அவங்க தொடர்ந்து கொண்டே தான் இருப்பார்கள். கூட இந்த வரிசையில நம்ம ஆளுநரும் சேர்ந்திருக்காரு.
கண்டிப்பா சார், ஒரு காலத்திற்கேற்ற ஒரு தேவையான உரையாடலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு செக்யூலர் நேஷன் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த வேண்டிய இடத்திற்கு காலம் அழைத்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது அதனுடைய அடுத்த கட்டம் எப்படி பரிணமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கான செய்தி, இந்தியாவுக்கான செய்தி எல்லாமும் நேற்றைய இந்த நிகழ்வுகளில் இருந்திருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் இது எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.